பட்ஜெட்ல ஒரு அழகான தனி வீடு. நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் பஜார்ல சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். நான் உங்கள் ஜாகிர். மக்களே, ஒரு அழகான தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் புது வீடு, சென்னை மாநகராட்சியாக அலாட்மெண்ட் ஆகி ஒரு மூணு நாள் தான் ஆச்சு. இந்த இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெட்ஹில்ஸ் பஜார்ல இருந்து சரியா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரிஜிஸ்டர் ஆபீஸ் பக்கத்துல ஒரு தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. பரபரப்பா வளர்ந்து வர்ற பஜார்ல இருந்து, ரெட்ஹில்ஸ் பஜார்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். ஒரு புது வீடு, கிட்டத்தட்ட ஒரு எண்பது பில்டிங் கட்டி நல்ல அனுபவம் உள்ள ஒரு தரமான பில்டர் தான். ஒரு ரீசனான ரேட்ல பட்ஜெட்ல ஒரு அருமையான தனி வீடு பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டீங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்துல வந்துட்டோம். ப்ராப்பர்ட்டி ஒட்டி பாருங்க, புது புது கன்ஸ்ட்ரக்ஷன்கள், புது புது வீடுகள்லாம் கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. கரெக்டா நம்ம ப்ராப்பர்ட்டி கிட்ட வந்துட்டோம். நம்ம ப்ராப்பர்ட்டி நார்த் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்கு. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ள போய் ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்க, ரொம்ப அழகா வந்திருக்குது. டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி எண்பது சதுரடி லேண்ட் ஏரியா, எழுநூத்தி ஐம்பது சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வருங்க. ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாகவும் ரொம்ப அழகாகவும் பாத்தீங்கன்னா பேஸ்மெண்ட் ஹைட் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சரை மைண்ட் செட் பண்ணி பேஸ்மெண்ட்டை எவ்வளோ ஹைட்டாக இருக்குதோ அப்போ தான் ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாள் வந்து நம்மளுக்கு லைஃப் வந்து லாங் லைஃப் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஃப்ரண்ட்டுங்க, படிக்கட்டு படிக்கட்டுக்கு போகிறது ஃப்ரண்ட்டு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கிரவுண்ட் ஃப்ளோர் பார்ப்போம். இபி வசதி இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் ஆன அழகான வாசக்காலுங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஸ்பேசியஸான பெரிய ஹால். ஃப்ரண்ட்லேயே ரொம்ப அழகாக வந்து டிவி கபோர்ட்லாம் பண்ணி கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குறீங்க, நிறையா வீடியோக்கள் உங்களுக்காக தேடி தேடி கொடுத்துட்டு இருக்கிறோம். நார்த்து சென்னையில் நிறையா ப்ராப்பர்ட்டிகள் உங்களுக்காக லோ பட்ஜெட்டு உங்களுடைய தேவைக்கேற்ப நம்ம கொடுத்துட்டு வரோம் மக்களே. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க, டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் இங்கே. இது டோட்டலாக வந்து வரும் இந்த வீட்டில்.
திங்ஸ் வைக்கிற மாதிரி பெட்ரூம்லேயும் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா செட்பேக் இருக்கனால நல்லா காற்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வென்டிலேஷன் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஜம்முன்னு சூப்பராக பண்ணியிருக்காங்க. திங்ஸ் வைக்கிற மாதிரி உங்களுக்கு பிடிச்சா என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம ஃபிட் பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. வெஸ்டர்ன் வேணால் வெஸ்டர்ன் பண்ணிக்கலாம், இந்தியன் ஸ்டைலில் வேணால் இந்தியன் ஸ்டைல் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெஸ்ட் ரூமுங்க, அட்டாச்சு. இங்கே இந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தாங்க. ஏன்னா எண்பது பில்டிங் இவங்க கட்டியிருக்காங்க. அதனால இந்த ஏரியாவில் ஒரு நல்ல இவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது. குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் இருக்காது. எந்த இடத்துலையும் அவங்க வந்து வளைஞ்சு நெளிஞ்சு போக மாட்டாங்க. தரமான கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். தனக்காக சொந்த வீடு கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த ஏரியாவில் ஒரு நல்ல புகழ்பெற்ற புகழ்பெற்றன்னு சொல்றதை விட ஒரு நல்ல சிறந்த ஒரு பில்டரு அவங்கள்ட்ட தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். இது லேடிஸுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு அழகான கிச்சன். கிச்சனை பொறுத்த வரைக்கும் நல்ல வென்டிலேஷன் இருக்குது. ஓடிஎஸ் பக்கத்துலேயே இருக்குது. காத்தோட்டம் வெளிச்சம் எல்லாமே இருக்குது இங்கே. அதே சமயம் நல்ல ஸ்பேசியஸான நல்லா திங்ஸ் வைக்கிற மாதிரி நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க கிச்சனில். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஹெட்ரூம்லாம் பண்ணியிருக்காங்க. ஹெட்ரூம் வந்து சேஃப்டி கிரில்லு, சேஃப்டி கேட்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. மக்களே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பாருங்கள், ஏரியாவோட வியூ பாருங்கள். சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தான் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எண்பது சதுரடி லேண்ட் ஏரியா, எழுநூத்தி ஐம்பது சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாங்க. டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட பிராண்ட் நியூ ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் விலை வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் சொல்றாங்க. கண்டிப்பா ஸ்லைடிங் நெகோசியபிள் இருக்குது. நம்ம சிஎஸ்கே ரியல் எஸ்டேட் கஸ்டமருக்காக பிரத்யேகமா கண்டிப்பா பேசி நம்மளுக்கு தெரிஞ்ச பில்டர்னால கண்டிப்பா ரேட்டு குறைச்சு பண்ணி தரோம். உண்மையாலுமே சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் தரமான பில்டிங்க, ரொம்ப குவாலிட்டியா கட்டியிருக்காங்க. வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா திரையில திரு நம்பருக்கு கால் பண்ணுங்க.